இப்ப இறைவனை நம்ம உணர்வதற்கு என்ன அழகான வழியை நம் பெருமக்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இதைத்தான் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுது ஏற்ற பெற்ற மூந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ரெண்டாவது பாட்டிலே சொல்லிட்டார், கற்றல் கேட்டல் உடையார். அப்ப கேட்டு கேட்டு உவந்து நிக்கணும். கேட்க கேட்கத்தாங்க வரும். தேவாரம் கேட்டோடனே உவத்தல் வந்துருமா என்ன? கேட்டுக்கிட்டே இருங்க, திரும்ப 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 கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா அந்த பாட்டு வரிகள் நம்ம நெஞ்சுக்குள்ள போய் தைக்கும். திரும்ப திரும்ப கேட்டா தான் தை. ஒரே தடவை கேட்டு தைத்தல் என்பது எல்லாருக்கும் நிகழாது, எல்லா நேரமும் நிகழாது. அது சில வரிகள், சில இதெல்லாம் இன்னைக்கு திருவாசகம் முற்றோல் போய் உட்கார்ந்துருக்கிறோம். அதே 51 பாட்டு தான் இன்னைக்கு நம்ம 52வது பதிகமா படிக்க போறோம், அதே 51 தான். ஆனா போன முறை படிச்சு இந்த தடவை படிக்கும்போது ஏதோ ஒரு சொல்லோ ஒரு வரியோ உங்க நெஞ்சுக்குள்ள குத்தும், அது அப்படியே தங்கிடும். இப்ப திருவாசக முற்றோல் போவதின் பயன் என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது ஒரு சொல்லோ ஒரு தொடரோ நெஞ்சுக்குள்ள தங்கும். அது யாருக்கு தெரியும்? படிச்சுக்கிட்டே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். படிக்கிறவங்க படிக்காதவங்களுக்கு அது தெரியும். நான் சொன்ன உண்மை புரியுமா என்ன? நிச்சயம் புரியாது. நீங்க படித்து கொண்டே வருவீர்களானால் இன்னைக்கு பெருமான் ஏதோ ஒரு வரி இந்த பாட்டுல உணர்த்தி இருக்கிறார். ஏன் இது நேத்து தானே இந்த வரியை படிச்சோம், நேத்து தெரியலையே அந்த பொருள், இன்னைக்கு தெரிகிறது. ஏன்? நீங்க திரும்ப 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 படிச்சாதான் அதுல படிதல் என்பது படிச்சாதான் நிகழும், படிக்காம நிகழாது. திருவாசக புத்தகத்தை வாங்கி பத்திரமா வீட்டுல கொண்டு போய் அலமாரியில வச்சுட்டா திருவாசகம் புடிச்சிருமா என்ன? இல்ல. திரும்ப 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 சொல்லணும். எவ்வளவு சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பயன். எனவே அருள் என்கிற ஞான நூல்களை அதனால அது பேரு பாராயணம் என்று பெயர் வைத்தான். பாராயணம் ஏன்? நாளும் செய்வதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சொல்லணும். அப்படித்தான் அதை அனுபவிக்க முடியும் என்பதனால இங்க அந்த குறிப்பை தருகிற நான் சொல்கிற அந்த பெருமையெல்லாம் பேணி கேள்.